பொள்ளாச்சியில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். பொள்ளாச்சியில் இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணையும் இணைப்பு விழா நிகழ்ச்சி வெங்கட்ரமணன் பள்ளி வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களை கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என கூறினார். ஆனால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் ராணுவத்தில் கூட ஒப்பந்தத்தை வழங்கி மிக கேவலமாக ஆட்சி நடத்தி வருகிறார். காங்கிரஸ் கட்சி அமைத்தவுடன் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும். ராகுல் காந்தி நடைப்பயணத்திற்கு பிறகு எழுச்சியோடு இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியை நோக்கி வருகின்றனர் என காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்தனர். News Q செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
1.5 லட்சம் இளைஞர்கள் இராணுவத்திலே சேர்ந்தவர்களுக்கு அக்னிபாத் திட்டம் என்ற ஒரு ஒப்பந்த திட்டத்தை கொண்டு வந்து இந்திய திருநாட்டை பாதுகாக்கக்கூடிய இராணுவத்திற்கு கூட ஒப்பந்தத்தை கொண்டு வந்து மிக கேவலமான ஆட்சி நடத்துகிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள், கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உரிய வேலைவாய்ப்பை பெற்றுத்தர காங்கிரஸ் பேரியக்கம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உறுதியெடுத்துள்ளார்கள். நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இந்தியாவிலே இளைஞர்களுக்கான எதிர்காலம் இளைஞர்களுடைய ஆண்டாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.